கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே மேலவன்னியூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் மாமல்லன், வயது 45. இவர் அருகிலுள்ள மேல நெடும்பூர் கிராமத்தில் குடிநீர் டேங்க் ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு நாகலட்சுமி என்பவரோடு திருமணமாகி 2 பிள்ளைகளும் இருந்து வருகிறது. அமைதியாக போய்க் கொண்டிருந்த இவருடைய வாழ்க்கையில் அதே ஊரைச் சேர்ந்த தங்கபாண்டியன் என்பவருடன் நாகலட்சுமிக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியுள்ளது. வெளிநாட்டில் தற்போது வேலை செய்து வரும் தங்கபாண்டியன் அவ்வப்போது கிராமத்திற்கு வந்தும் செல்வார். அப்போது நாகலட்சுமிக்கும் தங்கபாண்டியனுக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டதால் அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்தும் வந்துள்ளனர். இதனை அறிந்த மாமல்லன் குடும்பத்தின் கௌரவம் மற்றும் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருதி மனைவியான நாகலட்சுமியை கண்டித்தும் உள்ளார். ஆனாலும் கள்ளக்காதலை மனைவியான நாகலட்சுமி கைவிடுவதாக இல்லை. பலமுறை அவர் பயன்படுத்தி வந்த மொபைல் போனையும் உடைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 4 போன் வரை அவர் உடைத்திருக்கிறார். இருந்தாலும் இந்த கள்ளக்காதல் தொடர்ந்துள்ளது. கணவனுக்கு தெரியாமல் வெளிநாட்டில் ஓட்டுநராக இருக்கக்கூடிய தங்கபாண்டியனிடம் ஆடியோ கால் மற்றும் வீடியோ காலில் அடிக்கடி எல்லை மீறி பேசியும் வந்துள்ளார். சரி, உள்ளூரில் இருந்தால்தான் மனைவியான நாகலட்சுமி இப்படி இருக்கிறார் என்று முடிவு செய்த மாமல்லனோ தற்போது குடும்பத்துடன் அருகிலுள்ள சிதம்பரம் நகரத்திற்கு குடிபெயர்ந்திருக்கிறார். பிள்ளைகளை அங்கேயே படிக்க வைத்துவிட்டு தினமும் சிதம்பரத்தில் இருந்து தான் வேலை செய்யும் டேங்க் ஆபரேட்டர் பணிக்கு வருகிறார். இந்நிலையில்தான் இவர் கடந்த 19ஆம் தேதியன்று வேலைக்கு வந்தபோது மர்மமான முறையில் தலையில் கடுமையான இரத்த காயங்களுடன் மேல்வன்னியூர் கிராமத்தில் சாலையோரமாக இறந்து கிடந்தார். இது குறித்து உடனடியாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை செய்ய தொடங்கினர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மாமல்லனின் இறப்பிற்கு அவருடைய மகன் மனைவியான நாகலட்சுமியின் கள்ளக்காதல்தான் காரணம் என்பதையும் அறிந்தனர். பின்னர் நாகலட்சுமியை பிடித்து விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் தகவலை தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் போலீசார் தங்கள் பாணியில் தீவிரமான விசாரணை மேற்கொண்ட போது அவர் அதே ஊரில் வசித்து வரும் தங்கபாண்டியனுடன் கள்ளக்காதல் இருந்து வந்ததும் இதனை தன்னுடைய கணவர் அடிக்கடி கண்டித்து வந்ததால் வேறு வழியில்லாமல் கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை தீர்த்து கட்டியதாக அவர் பரபரப்பான வாக்குமூலமும் அளித்துள்ளார். வெளிநாட்டில் இருக்கும் தன்னுடைய காதலுடன் தொடர்பில் இருந்த மனைவியை அடிக்கடி கண்டித்ததால் தன்னுடைய காதலுக்கு கணவன் இடையூறாக இருப்பதாக நாகலட்சுமி தங்கபாண்டியனிடம் முறையிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து தங்கபாண்டியன் தன்னுடைய நண்பர்களான காட்டுமன்னார் கோவில் பகுதியைச் சேர்ந்த கண்டமங்கலம், குமலன்காடு பகுதியைச் சேர்ந்த ராஜகுரு மற்றும் இளவேந்தன் ஆகியோரை வைத்து வேலைக்கு வந்த மாமல்லனின் தலையில் அடித்து கொலை செய்துவிட்டு அதை விபத்து போல செட்டப் செய்தது போலீசார் கண்டறிந்துள்ளனர். கிட்டத்தட்ட 2 மாதங்களாக அவர் வேலைக்கு வருவதையும் அவர் எங்கெல்லாம் செல்கிறார், எப்போது என்னவெல்லாம் செய்கிறார் என நோட்டமிட்டு வந்திருக்கிறார்கள். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு அவரை கொலை செய்து அதனை விபத்து போலவே செட்டப் செய்திருக்கிறார்கள். ஆனால் போலீசாரின் விசாரணையிலும் நாகலட்சுமியுடைய வாக்குமூலத்திலும் இவர்கள் சிக்கிக் கொண்டுள்ளனர். பின்னர் இது தொடர்பாக கள்ளக்காதலின நாகலட்சுமி கணவனை கொலை செய்த ராஜகுரு மற்றும் இளவேந்தன் ஆகிய 3 பேரையுமே தற்போது குமராட்சி போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். மேலும் வெளிநாட்டில் இருக்கும் தங்கபாண்டியனையும் கைது செய்ய போலீசார் தற்போது நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் ஆனது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.